வணக்கம், நான் உங்கள் Astro Thilakapathi. நான் ஜோதிடத்துறையில் மூன்றாம் தலைமுறையாக பார்த்து கொண்டிருக்கிறேன். ஜோதிடம் சார்ந்த ஆலோசனை மற்றும் தனிப்பட்ட ஜாதக ஆலோசனைக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணில் தொடர்பு கொண்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். இன்றைய ஜோதிட பதிவு கடக ராசிக்கு இந்த குரோதி ஆண்டு gurupeyarchi palankal எந்த மாதிரியான பலன்களை அனுபவிக்க நேரிடும் 2024 மற்றும் 25ஆம் ஆண்டு gurupeyarchi palankal கடக ராசியினருக்கு எந்த மாதிரி பலன்கள், சாதகம் பாதகம், எந்த மாதிரியான வழிபாடுகளை செய்ய வேண்டும் மற்றும் எதை தவிர்த்தல் நீங்கள் வேண்டும் அப்படின்னு என்பது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ராசிக்கு கடந்த ஒரு வருட காலங்களாக குரு பகவான் 10ஆம் வீட்டில் தொழில்ஸ்தானம் மற்றும் கர்மஸ்தானத்தில் குரு பகவான் சஞ்சரித்து கொண்டிருந்தார். தற்போது மே 1ஆம் தேதி குரு பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு இடம் பெயர்கிறார். உங்களுடைய ராசிக்கு கடக ராசிக்கு குரு பகவான் 11ஆம் வீட்டில் அடியெடுத்து வைக்க இருக்கிறார். ஆகையால் 11ஆம் வீடு என்பது மூத்த சகோதரனை குறிக்கும் மற்றும் லாபஸ்தானத்தை குறிக்கும், கடல் கடந்த பயணத்தை குறிக்கும். அது மட்டுமல்லாமல் திருமணம் ஆனவர்கள், பிரிவுற்று மறுதாரத்திற்கு தயாராக இருப்பவர்கள் இந்த காலகட்டத்தில் மறுதாரம் செய்யக்கூடிய அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும். கடந்த ஆண்டு gurupeyarchi தொழில்ஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதால் தொழிலில் தடை, தாமதம், தொழிலில் பெருத்த நஷ்டம், ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய நபர்களாக இருந்திருந்தால் அதிகமானதாக ஏற்ற இறக்கங்கள் மற்றும் தொழில் ரீதியாக பண விரய செலவை சந்தித்திருப்பீர்கள். இனி வரக்கூடிய gurupeyarchi உங்களுக்கு நல்ல ஒரு லாபஸ்தானத்தை கொடுக்கக்கூடிய குருபெயர்ச்சியாகவே அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு 11இல் சஞ்சரிப்பதால் நல்ல பலனை குரு பகவான் அளிப்பார். அது மட்டுமல்லாமல் குரு பகவான் உங்களுடைய 3, 5, 7ஆம் பார்வையாக குரு பார்க்கிறார். ஆகையால் சிறுதூர பயணம், நட்பு வட்டாரம், சகோதரன் சகோதரிக்குள்ளே ஏதாவது ஒரு சின்ன சின்ன மனக்கசப்பு இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் அது சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைகளின் மேல் அக்கறைகள் அதிகமாக எடுத்து கொள்வீர்கள். காதலில் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும். உயர் படிப்பு மேற்கொள்ளவர்கள் இந்த காலகட்டத்தை மேற்கொள்ளலாம். அடுத்த கட்டமாக 7ஆம் வீட்டை குரு பகவான் பார்ப்பதால் தொழில்துறை மற்றும் கூட்டுத் தொழிலில் செய்பவர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். திருமணத்திற்கு வரன் தேடிக்கொண்டிருக்கும் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த காலகட்டம் நல்ல ஒரு உகந்த காலமாக இருக்கும். ஏற்கனவே சொன்ன மாதிரி திருமண முறிவு ஏற்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் மறுதானம் பண்ண சிறப்பான ஒரு பலனை குரு பகவான் உங்களுக்கு அளிப்பார். ஆகவே இந்த வருட gurupeyarchi குரோதி ஆண்டு நடக்கவிருக்கும் gurupeyarchi உங்களுக்கு நல்ல ஒரு சாதகமான பலனை மற்றும் யோக பலனை கொடுக்கக்கூடிய ஆண்டாகவே அமையும். உங்களுடைய சுய ஜாதகத்தில் நல்ல திசாபுத்தி நடக்கும் ஆயின் நல்ல பலன்களை அமையும். அவரவர் சுய ஜாதகத்தை பொறுத்து ஒரு சில palankal மாறுபடும். சரி, எதை நீங்கள் தவிர்க்க வேண்டும்? கூட்டுத் தொழில் செய்யும்போது சிறிது கவனமாக இருக்க வேண்டும். தகப்பனார் வழியில் வரக்கூடிய பூர்வீக சொத்தில் சிறு சிறு வில்லங்கங்கள் ஏற்படும். ஆகையால் இதை நீங்கள் சரி செய்து கவனித்து கொண்டால் போதுமானது. உங்களுடைய வழிபாடு மற்றும் பரிகார முறைகள் எவை எவை? பௌர்ணமி அன்று சிவபெருமான் மற்றும் உமா தேவியை வழிபடுவது நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். அடுத்து ரோஹிணி மற்றும் திருவோணம் நட்சத்திரத்தில் வரதராஜ பெருமாளுக்கு திருமஞ்சனம் நமஸ்காரம் செய்து வரவும். மற்றும் சுவாதி நட்சத்திரத்தில் ராகு பகவானை வழிபடுவது ஒரு சிறந்த பலனை கொடுக்கும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷனும் உங்களை வந்து சென்றடையும். இன்றைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு இந்த வீடியோ பதிவை ஃபார்வர்ட் செய்யவும். தனிப்பட்ட ஜாதக ஆலோசனைக்கு என்னுடைய வாட்ஸ்அப் மற்றும் கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தனிப்பட்ட ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.